எல்லாம் அல்ல பரம்பொருளின் திருவருட்கருணையினால் மனம் அடங்குவதற்கான முத்திரைகள் தான் நிறைய முத்திரைகள். நம்ம ஏற்கனவே 10 ஆண்டுகளுக்கு முன்னாலே இதெல்லாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். மீண்டும் இப்போ எல்லோரும் கேட்குறீங்க, நான் மறந்துட்டேன்னா நீங்கள் மறந்துட்டீங்களா தெரியல. எது எப்படி இருந்தாலும் இப்போ நான் மீண்டும் பதிவு பண்ணுறேன். தியானத்திற்கு, நினைவாற்றலுக்கு, மனம் ஒருநிலைப்படுவதற்கு, எல்லா விதமான ஆற்றலும் பெருகுவதற்கான ஒரு முத்திரை இந்த முத்திரை. இதுக்கு பேர் ஹாக்கினி முத்திரை அப்படின்னு பேர். ரொம்ப ஒன்றும் பிரயாசப்பட வேண்டாம், ஆனால் பிரயாசப்படணும். என்னன்னு பாருங்கள், எப்போவுமே முத்திரைகள் வந்து விரல் நுனிகள்கிட்ட தான் நம்ம வச்சுக்கணும். முத்திரைகள் 5 விரலும் இந்த பாருங்கள், இது மாதிரி. இதுக்கு பேர் ஹாக்கினி முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை வந்து சில பேர் இந்த கோயில்கள்லாம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தலையார கும்பிட்டு இப்படி கொண்டுட்டு போவாங்க. நீங்கள் பார்த்துருக்கலாம். சிவன் கோயிலில் சிவனடியார்கள் கும்பிடும் போதெல்லாம் இப்படி தான் கும்பிடுவாங்க. இது ஒரு அற்புதமான பேரண்ட நாயகனை நமக்குள் உள்வாங்கி கொள்ளும் ஒரு முத்திரை. அந்த காஸ்மிக் energy அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த எனர்ஜியை உள்வாங்கி கொள்ளக்கூடிய முத்திரை. குழந்தைகளுக்கு நினைவாற்றலை தரும் முத்திரை, படிப்பிற்கான ஒரு முத்திரை. இது நிறைய இதுக்கு பேர் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்மளுடைய தேவையற்ற சிந்தனைகளை கட்டுப்படுத்தும் முத்திரை. இந்த முத்திரையை ரொம்ப பிரயாசமே பட வேண்டாம். ஆனால் நீங்கள் இந்த முத்திரையை வந்து ஒரு நாளைக்கு 48 நிமிஷம் ஒரு முத்திரைக்கு நம்ம உடல் இயக்கத்தில் வேலை செய்யும்னு சொல்கிறாங்க. அதை 3 ஷிஃப்டாக நம்ம பிரிச்சுக்கலாம். ஒரே நேரத்தில் என்னால் 48 நிமிஷம் இருக்கவோ செய்யவோ முடியாது, பலதரப்பட்ட ஓட்டத்தில் நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த mudra, ஹாக்கின் mudra அப்படிங்கக்கூடிய இந்த முத்ராவை நீங்கள் பயன்படுத்தலாம். இது நம்ம வெப்சைட்டில் முத்ராங்கக்கூடிய பேர்லேயே நிறைய பதிவு பண்ணியிருக்கிறோம். அதெல்லாம் வெப்பு தொலைஞ்சு போச்சா இல்லாட்டி உங்களுக்கு வந்து சேரலையான்னு தெரியல. இப்போ நீங்கள் கேட்குறீங்க, அம்மா நினைவாற்றலுக்கான mudra கொடுங்க அப்படின்னு. அந்த முத்ராவில் இது மிகுந்த பங்களிப்பு அளிக்கக்கூடியது. இந்த முத்ராவை நீங்கள் இந்த பொசிஷனில் வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு 15 நிமிட நேரம் நீங்கள் மந்திரா கூட சொல்லலாம். ஆனால் இந்த டச்சு வந்து அந்த விரல் நுனிகள் அப்படி டச் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த பொசிஷன் ரொம்ப முக்கியம் குழந்தைங்களா, அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் பாட்டில் இப்படி வச்சுட்டு இப்படி வச்சுட்டு அப்படி இருக்கக்கூடாது. இந்த ஃபெதர் டச்சை இப்படி தான் தொட்டுக்கணும். அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. அது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நினைவாற்றலுக்கான மிகச்சிறந்த முத்திரை இது. நம்ம நாடி நரம்புகளை வலுப்படுத்தக்கூடிய முத்திரை, மூளையின் இடது பக்க வலது பக்க 2 ஆற்றலையும் சமநிலைப்படுத்தக்கூடிய முத்திரை, பேரலிசிஸ் வராமல் காக்கக்கூடிய முத்திரை, வலது பக்க இடது பக்க முகவாதங்கள் வராமல் காக்கக்கூடிய முத்திரை. இதுக்கு நிறைய பலன் இருக்குது.
நான் வந்து பலனை சொல்லி உங்களை டெம்ப்ட் பண்ணுறதா நினைக்காதீங்க. நீங்கள் எனக்கு அம்மா குழந்தைங்களுக்கு நினைவாற்றலுக்கான ஒரு முத்திரை தாங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கான நான் இதை பதிவாக போட்டிருக்கிறேன். நீங்கள் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன விதத்திலெல்லாம் இது நன்மை செய்தது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எங்கிட்ட ஃபேஷியல் பேரலிசிஸ்க்கு ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னால், அல்ல 35 ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, ஃபேஷியல் பேரலிசிஸ்னு. எல்லா விதமான ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துகிட்டு தான் வந்தாங்க. அவங்களுக்கு நான் அந்த முத்திரையை கற்றுக் கொடுத்தேன். இந்த முத்திரையோடு மண் முத்திரை அப்படிங்கக்கூடிய ஒரு முத்திரை, இரண்டு முத்திரைங்களையும் நான் அவங்களுக்கு எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். மண் முத்திரை அப்படிங்கக்கூடியது நம்ம உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சுண்டு விரல் நீரின் தன்மை, மோதிர விரல் மண்ணின் தன்மை, நடுவிரல் வந்து ஆகாயத்தின் தன்மை, காற்றின் தன்மை ஆட்காட்டி விரல், நெருப்பின் தன்மை. இது இப்போ நம்ம நெருப்பையும் மண்ணையும் சமனப்படுத்துகிறோம். இது உடலில் உண்டான எல்லா இயக்கங்களிலும் போய் வேலை செய்யக்கூடியது. முத்திரைங்கும் போதே நீங்கள் நுனிகளை மட்டும்தான் பயன்படுத்தணும். அதை அங்கே இழுத்துக்கிட்டு இங்கே இழுத்துக்கிட்டு அப்புறம் எப்படியோ மடக்கிக்கிட்டு அப்படி இருந்துன்னா அது வேலை செய்யாது. சரியாக நீங்கள் இதை மாதிரி வச்சுட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு உடல் ஆற்றல் பெருகும். இது ஆண் பெண் இருபாலருக்கும் ஜெனிட்டல் சம்பந்தமான எந்த நோவு இருந்தானாலும் இது போக்கும். இந்த முத்திரையோடு ஹாக்கின்ஸ் முத்திரையும் நீங்கள் சேர்த்து சொல்லி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நினைவாற்றலில் மிகச்சிறந்த பங்களிப்பு வகிப்பார்கள். வயது பிள்ளைங்க இந்த முத்திரையை 5-5 நிமிடம் 2 வேளை செய்தால் போதும். அதுக்கு மேலே செஞ்சீங்கன்னா உடல் ஆற்றலில் கொஞ்சம் அதிகமான பலம் சேர்ந்து வேறு மாதிரி அவங்களுடைய எண்ணங்கள். இப்போ ஏற்கனவே நம்ம உழைச்சி சாப்பிட போகிறதில்ல, இருந்து சாப்பிட்றோம். அதுக்கு தகுந்த மாதிரி முத்திரைகளை தான் நம்ம சமுதாயத்திற்கு பங்களிப்பாக கொடுக்கணும். இதை 48 நிமிடம்லாம் நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. இது காலையில் 5 நிமிடம், சாயங்காலம் 5 நிமிடம் செஞ்சால் போதும். மண் முத்திரை அப்படிங்கக்கூடிய முத்திரை இந்த முத்திரை. அதுக்கு முன்னால் காக்கின்ஸ் முத்திரை அப்படின்னு ஒரு முத்திரை சொல்லியிருக்கேன். தனித்தனியாகவே நீங்கள் செய்யலாம். காக்கின்ஸ் முத்திரை ஸ்டூடெண்ட்ஸுக்கு 48 நிமிஷம் நீங்கள் செய்யலாம். இது காலையில் 5 நிமிடம், சாயங்காலம் 5 நிமிடம் செய்யலாம். இந்த இவ்வளோ போதும். இந்த முத்திரைகள் இவ்வளோ போதும் குழந்தைங்களா. இன்றைக்கு இதோடு நம்ம நிறைவு செஞ்சுக்குவோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு வேறு பகுதியில் நம்ம பார்க்கலாம்.